நமது எண்ணங்கள் மிக வலிமையானதுங்க. எந்த அளவுக்கு வலிமையானதுன்னா சில சமயம் மருத்துவம் கூட தோத்து போகும், அந்த அளவுக்கு வலிமையானது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் ஷேர் பண்ண போறேன் நான். அந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பையன், ஒரு சிரிச்ச முகமாக இருப்பான். அதிர்ந்து கூட பேச மாட்டான், அஸ்கி வாய்ஸில் பேசுவான். முகம் என்ன சிரிச்ச மாதிரி இருக்கும், அதில் கொஞ்சம் குண்டா இருப்பான் ஆள். எம்இ பிஹெச்டி முடிச்சுட்டு ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கான். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை கொஞ்சம் நாளாவே. போய் பார்க்கும்போது அவனுக்கு ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி, ஸ்பெர்ம் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது, விந்தணு எண்ணிக்கை கம்மியாக கம்மியாக இருக்குது, அதோட மொட்டிலிட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த உயிர்த்தன்மை, அந்த அதுவும் கம்மியாக இருக்குது, டேமேஜ்டு ஸ்பெர்ம் செல்ஸ் நிறைய இருக்குது. அதான் அவன் பிரச்சனையே. அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணப்போ அந்த ஹார்மோன் டேப்லெட்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதனால என்னைய வந்து பார்த்தாப்புல எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பையனை. ரொம்ப வந்து நான் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை, அதிர்ந்து பேசுனதே இல்லை. அப்படி ஒரு கையவன் ரொம்ப சாஃப்டாக பேசுவான். நான் ரொம்ப இது பண்ணி அவனுக்கு எப்படியாவது குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் அவன் சொன்னேன். நான் உன்னோட செல்ஸை ரிஜுனேட் பண்ணு, அது போதும். ஏன்னா அவன்கிட்ட எந்த கெட்டப்பெல்லாம் கிடையாது. எந்த ஒரு டீ டோட்டல் சிகரெட் ஸ்மோக்கிங் இது ஆல்கஹாலுக்கு எந்த கெட்டப்பெல்லாம் கிடையாது. பட் ஒன்லி திங் கொஞ்சம் லெத்தார்ஜிக் வச்சுங்களேன், எக்ஸசைஸு ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் கிடையாது, கம்மி. அப்போ அதை கூட்டுன்னு டெய்லி ஃபார்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் போகும். பட் மெடிசன் சொல்லிட்டு அவனுக்கு சராக்கால நியோ டேப்லெட் வருது. அது ஒரு ரிஜுவினேட் தான், ஸ்பெர்ம் செல்ஸ் இது பண்ணுறது, இஜாகுலேஷன் இது பண்ணுறது, ஒரு வைகர் விட்டாலிட்டியை கூட்டுறது தான் அந்த மெடிசன். அதை டெய்லி சாப்பிட சொன்னேன். Seven Seas cod liver oil caps, vitamin A D E, omega three fatty acids, antioxidants, அதோட ஒரு multi vitamin multi minerals minerals இதுதான் அவனுக்கு சொன்னேன் நான். இதை ரெகுலராக எடுத்துக்கிறேன், நீங்களே வாங்கி கொடுங்க சார், வாங்கி கொடுத்தேன் நான். என்னன்னா என்னோட எண்ணம் அவன் நல்லா இருக்கணும், அவனுக்கு குழந்தை பிறக்கணும், நான் ப்ரேயர் பண்ணி கொடுக்குறேன் நான். அவனோட அந்த எண்ணத்தை அவன் ரிசீவ் பண்ணிக்கிட்டான். ரிசீவ் பண்ணி நான் என்ன சொன்னோன்னு அதை ஃபாலோ பண்ணது ரொம்ப சந்தோஷம். அந்த ஆறு ஏழு மாசமும் ஒரு வருஷமும் வெளியே எதுவும் சாப்பிடக்கூடாதுன்ட்டேன். பரோட்டா கிரோட்டா எதுவுமே நோ அவுட் சைட் ஃபுட், வீட்டில் செஞ்சு சாப்பாடு மட்டும் தான். Daily forty minutes vigorous walking, sweat ஆகணும், உடம்புல உள்ள செல்ஸ் எல்லாம் புதுப்பிக்கப்படணும், ரிஜுவினேட் ஆகணும், எல்லா செல்ஸும் புதுசாகும். அப்போ உன்னோட ஸ்பெர்ம்ஸும் புதுசாகும், புது ஸ்பெர்ம் உற்பத்தி ஆகும், டேமேஜ் ஸ்பெர்ம்ஸ் நல்ல ஸ்பெர்ம்ஸாக மாறும். அப்போ ஸ்பெர்மோட ஸ்பீடு கூடும், உனக்கு குழந்தை உருவாகும். ஒவ்வொரு தடவையும் நான் அவங்க என் ஊர்ல நான் ஒரு முப்பத்தி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, அங்கேயே வாங்கிக்கப்பா வாங்கிக்கடான்னு சொல்லேன். நீங்களே கொடுங்க சார், என்கிட்ட வந்து வாங்கிட்டு போவான். நான் ஒவ்வொரு தடவையும் கொடுக்கும்போது ப்ரேயர் பண்ணிட்டு அதை அவனை அவன்கிட்ட சொல்லல, நான் என் மனசுக்குள்ள ப்ரேயர் பண்ணிக்குவேன், இவனுக்கு நல்லது நடக்கும் இறைவா, இவனுக்கு ஒரு குழந்தையை கொடு இறைவா, உனக்கு ஒரு குழந்தையை கொடுங்க. அந்த எண்ணம் நான் அவன்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அந்த எண்ணத்தை அதை அவன் ரிசீவ் பண்ணிட்டான். அதுதான் முக்கியம், ரிசீவ் பண்றது முக்கியம். சில பேர் காதில் வாங்கிட்டு விட்டுருவாங்க. அதை ரிசீவ் பண்ணி என்ன நினைச்சான்னு தெரியல, அதான் அப்படியே ஃபாலோ பண்ணான். ஆறு மாசம் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணான். இன்னைக்கு போய் பார்த்துட்டு வரேன். பெண் குழந்தை, அழகான பெண் குழந்தை, நார்மல் டெலிவரியில் பிறந்து ஸோ ஹாப்பிங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு வாழ்க்கையில. இதை விட என்ன சந்தோஷம்? நமக்கு தெரிஞ்ச வீட்டுல நம்மளால ஒரு புது செடி உருவாயிருக்குன்னு நினைக்கிறப்ப இதை விட வேற கிஃப்டே இல்லை வாழ்க்கையில. நல்ல சிந்தனை, நம்பிக்கை வளம். அன்புடன் NAMBINA.